வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம தோட்டத்தில் ஒரு வாழை மரம் சாஞ்சி அங்கே பாருங்க பழுத்து கிடக்குது. அதான் நாங்கள் போய் எடுக்க போகிறோம். மேலே இருக்குது பாருங்க, எப்படி மஞ்சள் கலரில் பழம் பழுத்துச்சு. போய் எடுக்கலாம் வாப்பா, போகலாம். மல்லாவை கூட்டு போய் வெட்டுறேன் வா. கரெக்டாக பார்த்தீங்களா? நான் சொன்னது உண்மை. வாழைத்தாறு வாழை மரம் வெட்டும் போதெல்லாம் இந்த வெள்ளை போடுவேன், அதில் கரை போடும். நான் போடுறதுனால வெட்டுறாங்களான்னு தெரியல. ஐயோ எப்படி ஏறுது, ரொம்ப பழுத்து சிலதெல்லாம் அப்படியே இதுவா இருக்கு. ஒரு பக்கம் சாட்சி காட்டு. இங்க பாருங்க, 2-3 இது சாப்பிட்டுடுச்சு, அணில் சாப்பிட்டுடுச்சு. இங்க பாருங்க காட்டு மல்லி எவ்வளவு பூ பாருங்க, வாசனையா இருக்கும் இந்த மல்லி. காட்டு மல்லி. வேற எறும்பு இருந்தாலும் இருக்கும், மூக்குல வைக்கும் போது ஜாக்கிரதை, லைட்டா ஒரு வாசனை வரும், லைட்டா. மாலை கட்டலாம் இல்ல, அவ்வளோ பூ இருக்குது. இதை எடுத்து நல்லா பூ கட்டி வைக்கலாம், அவ்வளோ அழகா இருக்குது இந்த பூ. அந்த மரத்துல ஒரு சாம்ப வாழை இருக்குது, வாழைக்காய். அது போய் செக் பண்ணிடலாம், முத்திச்சான்னு தெரியல. வா, அன்னைக்கு 2 எடுத்தாங்க அதுல இருந்து.
இந்த இதுல இருந்தா வச்சு வெட்டி எடுத்தாங்க, ரோட்ல மேல இருக்கு பாரு.
இந்த இதுல
அது அப்புறம் அந்த அதான்
இங்க வாமா.
இதுதான் இதானே வெட்டினாங்க அன்னைக்கு.
கெட்டும் போச்சு அது. அது வெட்டி எடுத்துடுற,
ஆமா மல்லா, இந்த ஒரு சீப்பு எடுக்கலாம், நல்லா இருக்கு.
வெட்டி வெட்டி அதை சாம வெட்டி இதை.
வெட்டிடு.
அப்போ குருவி கூட இருக்கு பாரு அதுல.
இங்க குருவி குரு. மல்லா காட்டு இருப்பா. முட்டை என்ன இருக்குதா பாருங்க, பாவம் வந்து.
இந்த இங்கே பாடுறா அதுலயே.
இழுத்து காட்டு மல்லா, கீழே இழு. முட்டை இருக்குதா?
இல்ல இல்ல இல்லை இல்லை இல்லை.
ஐயோ பாவம்.
இப்போ வெட்டி அவ்வளோதான், ஒரு அடியில் வெட்டி இருக்குது அது.
குட். இங்க பாருங்க, இதுல வாழை காயில எப்படி ஒரு கூடை கட்டி வச்சிருக்குது பாவம். ஆனா எல்லாம் முடிஞ்சு போச்சு, முட்டைலாம் போட்டு.
போட்டு போயிருக்கு அது.
இங்க பாருங்க எப்படி செட் பண்ணியிருக்கிற இடத்த, உள்ளுக்கு வச்சு அழுத்தி இருக்குது.
காட்டு, கூட காட்டு,
இங்க பாருங்க, இது வந்து இந்த என்ன குச்சி இது, எதை வச்சு கட்டி இருக்குது?
திருப்பி காட்டு, திருப்பி காட்டு. இது தென்னை மட்டை மாதிரி இருக்கு.
எவ்வளோ அழகா கட்டுது.
இதான் இந்த சும்மா காஞ்சி போன குச்சி துண்டுகள்.
புல்லு.
புல்லு குச்சி நாறு எல்லாத்தையும் வச்சு கட்டியிருக்கு.
இங்க ஒண்ணு இருக்குது, இதா அங்க ஒண்ணு வெட்டிட்டோம். இதுலயும் கூடு கட்டி இருக்குது. இதுல வந்து அணில்னு நினைக்கிறேன். உள்ள சொருகி இருக்குது
இது முத்தலை, இது முத்தலை, இது
முத்துல. இதுக்கு மேல போனீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் இது இருக்குது, காஃபி பழம் இருக்குது, காஃபி செடி. இன்னைக்கு அங்க ஒரு காஃபி செடி பார்த்தா பழுத்து இருந்துச்சு நிறைய, அதையும் எடுக்கலாம்.
ஆ
அது வாழைக்காய், அது வாழைப்பழம்.
பழமன் காய்.
இந்த இடத்துல
பார்ப்போம் வண்டி எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஐயோ வாழைக்காய் என்னாச்சு பாப்பாக்கு? சண்டை போடுது. இதெல்லாம் வெறும் காத்து மாதிரி இருக்குது உள்ள.
காற்று மாதிரியா?
ஆமா, வெட்டி பாரு நல்லா உள்ள ஒண்ணுமே சப்பையா இருக்கும். இதை வெட்டி பாரு. இல்ல அந்த இதுதான் நல்லா இருக்குது. இது பாருங்க, ஒண்ணுமே இருக்காது, எம்டி. அது சின்ன பிஞ்சு மாதிரி இருக்கும்.
நடுவில் வெட்டுடா.
எப்படி இருக்குது
ஊற்றி அதை கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்.
இது? அந்த சிலது அது நல்லா இருக்கும். இந்த இது நல்லா சாம்பு வாழை.
ராக்ஸி வந்து பார்க்குது என்ன வாழைக்காய் கிடைக்கும் கொட்டாய் வெட்டிக்கிட்டு.
என்ன வெரி குட்.
சட்டையில குட்டி போகுது.
இதுதான் இதுல பட்டு பட்டு சுடிதார் துப்பட்டா எல்லாம் கரையாயிரும். வாழைக்காய் வாழைக்காய் செய்ய மாட்டாங்க பழுத்தாலும். வெட்டி பாரு, உரிக்க முடியாது.
நடுவில் வெட்டுறா, குறுக்கா வெட்டு.
அவ்வளோதான். அந்த மத்தத்தை தூக்கி போடு. வா வாழைப்பழம். இது வந்து பச்சை வாழைப்பழம் பழுத்துச்சு ரொம்ப.
பச்சை பாலை அது சாஞ்சி பழுத்துருச்சு.
பிடிச்சிக்கிட்டா வெட்ட போது.
நல்லா
கீப்பு பாதியா ஒட்டி வெட்டி விட்டு.
இல்ல அது இங்கிட்டு இல்லையே.
இல்ல பழம் அந்த ரொம்ப பழுத்ததுனால. பசலிக்கீரை இன்னைக்கு சமைக்க போறாங்க, அதனால கொஞ்சம் எடுத்து கொடுக்க சொன்னாங்க அத்தை. பசலியும் பருப்பும் போட்டு செஞ்சுட்டு பீட்ரூட் பொரியல், அப்பளம், அந்த மாதிரி ஏதாச்சும். சூப் குடிக்கிறவங்க சூப், உருளைக்கிழங்கு கூட செஞ்சுக்கலாம். நான் காலையில தான் சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு செஞ்சோம், அதனால மத்தியானத்துக்கு செய்ய மாட்டாங்க. வெண்டைக்காய் கூட முட்டை போட்டு செய்யலாம், சூப்பரா இருக்கும். பெப்பர் போட்டு செஞ்சது அன்னைக்கு. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கிறேன்.
கீழே கீழே உட்காந்து பாருமா, கீழே நிறையா இருக்கு. அப்படியே உட்காந்து பாரு.
இல்ல இதை உடைக்கலாம் போல, அப்படியே காம்பு மாதிரி.
கீழே இந்த கீழே.
இதுல வந்து கங்குன் போட்டிருந்தோம் நடு நடுல.
ஆமா, அது என்ன?
ஆனா இந்த வெயில் படாததுனால அது சரியா வளரல. நாங்க வெயில் படாததுனால சரியா வரல. நல்லா கழுவிட்டா
ஆமா, கழுவணும். சாணி ஒட்டி இருக்க மாதிரி இருக்குல்ல, காஞ்சிச்சா?
அது காஞ்சி போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு.
அப்புறம் உள்ள பெருசு இருப்பாருமா, அந்த உள்ள பாரு, உள் பக்கம் அப்படியே பாரு, அந்த அங்கெல்லாம்.
இங்க பாருங்க, நம்ம வீட்டு தோட்டம் மேல இருக்கு, கீழேயும் நம்ம தோட்டம் தான். இதுக்கும் ஒரு இடத்த ரெடி பண்ணிங்க பாருங்க. ஃபுல்லா கத்திரிக்காய். இது வந்து தர்பூசணி விதையா இல்ல சொரக்காவான்னு தெரியல.
பூசணி
பூசணியா சொரக்காவா உள்ள வெள்ளை டிசைன் ஒண்ணு இருக்குது. வாங்க, எதுக்கு இங்க நான் வந்தேன்னா, பசலி கொடி ஒண்ணு இங்க இருக்குது. நல்லா பெரிய பெரிய இலை. நம்ம அங்க போட்டது எடுத்துட்டேன். இங்க எட்டி பார்த்தா அவ்வளவு பெரிய இலை இருக்குது. வந்திருக்கிறேன் பாருங்க, எவ்வளவு காடு மேடு தாண்டி டோரா மாதிரி. ஆஹா, இங்க பாருங்க.
அது பெரிய பெரிய அளவு.
நான் சொன்னேன்ல ஒரு வாட்டி மாட்டுப்பட்டியில பெரிய பெரிய இதெல்லாம் ஒரு இலையே கிடையாது, இவ்வளோ பெரிய ஷேப்ல ஒரு இலை இருந்துச்சு. அதுதான் நம்ம போட்டிருக்கிற தோட்டம் இப்போ. இதுக்கு சாரி இங்கேயும் போட்டிருக்கிறோம். சொன்னால ஒரு வாட்டி ஆட்டுப்பட்டியில அப்படி ஒரு பெரிய சைஸ் இலை இருந்துச்சு. உரத்துக்கு மாடு இருந்துச்சுல அங்க, மாட்டு உரத்துக்கு. இதெல்லாம் சும்மா அந்த இலைக்கிட்ட அப்படி ஒரு பெரிய இலை அது. இதுக்கு என்ன பண்றது, சூப்பரா வளருது.
அப்படியே விட்டுரு, அதை விட்டுரு, அது பாட்டு பறந்துட்டு இருக்கும்.
போதும்னு நினைக்கிறேன். நிறைய கீரை ஏன்னா அங்க வேற எடுத்து வச்சிருக்கிறேன்.
இன்னும் நாலஞ்சு அடி.
இந்த விதை விழுந்து விழுந்து பக்கத்துல வளரும்.
இங்கே கீரையும் கத்திரிக்காய் செடி இருக்கு. இந்த இடத்துல புல் வெட்டணுமா? இல்லை கத்திரிக்காய் அப்படியே இதாயிரும்.
ஆமா,
ம், போதும் அது.
அடுத்த வாட்டி எடுக்கிறதுக்கு வேணும்ல, விட்டுருவோம்.
ம்.
நம்ம எடுக்க சொன்னா எடுத்துட்டே இருப்போம். கொஞ்சம் அந்த பக்கம் போங்கம்மா அப்படி நாங்க ஈஸியா எடுத்து போகலாம். மேல வந்தா அடிச்சிச்சு கீரை, அடிச்சிச்சு கீரை பலாருன்னு அடிச்சிச்சு. ஏன் என்ன புடிங்க நீங்க பாருங்க.
ஆடு மேல பூந்து வர்றத வீடியோ எடுப்போம். கொய்யாப்பழம் கொஞ்சம் நிறையா இருக்கு, நாலஞ்சு இருக்கு. இல்லை பேர்
அது ஒன்று பழுத்து இருக்குது. ஆறு தாண்டி இங்கே பாருங்க, பழம் ஒன்று இருக்கு,
அழுகி போச்சு.
அது அழுகிடுச்சு. கலர் மாறுது, ஆனா பழுக்க மாட்டேங்குது. எங்க பாருங்க, சுரண்டி பார்த்துட்டு போயிருக்குது அணில். எல்லாம் பெரிய பெரிய காயா இருக்குது, ஆனா கடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது.
இந்த இங்கே ஒன்று பழுத்துருக்கு
அத
என்னடியா?
சின்னதாக சுரண்டி இருக்கு அணில். கிளியோ அணிலோ சுரண்டி இருக்கு. மற்றதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும் எடுக்க.
இந்த அங்கே பழுத்து ஒன்று இருக்கு பாரு.
ஏன் அப்படின்னு தெரியலையே. சூடுக்கா
இல்லை
இந்த மஞ்சளை
அதுக்குள்ள இருக்கு,
அழுக்கல, ஆனா கலர் மாதிரி இருக்கு.
மஞ்சள் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, நல்லா பசலி கீரை எடுத்துட்டோம். போய் கொடுத்தா சமைச்சிருவாங்க அத்தை. கொய்யா பழம் எடுத்துகிட்டு வந்தோம். பேஷன் ஃப்ரூட் ரெண்டு கீழே கிடக்குது, அதை எடுத்துகிட்டு போகணும். இன்னும் 2 நாளில் நான் சென்னைக்கு போகிறேன். என்னைக்கு தெரியுமா?
ம்.
சண்டே போகிறேன். அதனால் இங்கேருந்து கொஞ்சம் கீரை இதெல்லாம் கேட்டாங்க வீட்டில், அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். இந்த பழத்தை வந்து எடுத்துக்கிறேன், கையில் கீரை இருக்கனால
அங்கே கிடைக்காத கீரைன்னு கேட்க போறீங்க.
ஆனால் நம்ம இங்கே வளர்க்குற வீடியோ பார்க்குறாங்கல்ல, ஆசைப்பட்டு கொஞ்சம் வரும்போது எடுத்துகிட்டு வா, அந்த கீரை இந்த கீரைன்னுவாங்க.
வீட்டில் வளர்த்தது தான், வீட்டில் வளர்த்து.
அதான் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். நேற்று நட்ட தக்காளி தண்ணி ஊற்றணும் டெய்லி, அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு இப்படி தான் வாடி போயிருக்கோம், அதுக்கப்புறம் நின்றோம்.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.